ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது ஹா நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன் பண் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோட ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு எது எதுலலாம் மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வேலை மற்றும் தொழிலில் பார்த்தோம் அப்படின்னா, புதன் வந்து மூணுல குருவோட பார்வையை பெறுறதுனால இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது கான்சன்ட்ரேஷன் பண்றதா இருந்தால் இன்டர்வியூவில் பெரிய விதமான சக்சஸ் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. யாராச்சும் இந்த மாதம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றதா இருந்தால் தாராளமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அப்ளை பண்ணி இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணவங்க இன்டர்வியூவில் ஒரு பெரிய சக்சஸ் ஆனது காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாசத்தோட செகண்ட் ஹாஃப்ல பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் டீல் க்ளோஸ் பண்ணுறதா இருந்தால் செகண்ட் ஹாஃபில் டீல் க்ளோஸ் பண்ணுங்கள். கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் வந்து செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். செகண்ட் ஹாஃபில் கேஷ் ஃப்ளோ வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், கேஷ் ஃப்ளோ இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் கேஷ் ஃப்ளோங்கிறது நல்ல வகையில் வந்துட்டு இருக்கும். ஸ்டார்ட் அப் தொடங்கணும், ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் அதை புஷ் பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். நல்ல காலகட்டமாக அமையுது. பணநிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து ரெண்டுல ஆட்சியாக இருக்கிறதுனால ப்ரீமியம் கிளைண்ட்ஸாக வருவாங்க. அதாவது சின்ன சின்ன கிளைண்ட்ஸாக வராமல் ப்ரீமியம் கிளைண்ட்ஸாக பெரிய ப்ராஜெக்டாக எடுத்து செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடன் அடைக்கிற நேரமாக இந்த நேரம் இருக்கும். ப்ரீமியம் கிளைண்ட்ஸ் வந்தாலே பணம் வந்துடும், பணம் வந்தால் கடன் அடைச்சிடும், அவ்வளோதான். அப்போது கடன் அடைக்கிற நேரமாக இந்த காலகட்டம் இருந்துட்டு இருக்கு. அப்புறம் பெரிய ஒரு நெட்வொர்க் கிடைக்கிறது மூலியமாவே ஒரு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. இந்த காலகட்டத்தில் துணிவான முடிவுகள் எடுக்கிறது மூலியமா பெரிய ஒரு வெற்றிகளை பார்க்கலாம். தம்பிகள் மூலியமா, நண்பர்கள் மூலியமா ஒரு பெரிய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பயணங்கள் வந்து வெற்றி பயணங்களா அமையும். இந்த காலகட்டத்துல நம்ம நீண்ட தூரம் போயிட்டு ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங்காகவோ இல்லை ப்ராஜெக்டுக்காகவோ போயிட்டு நம்ம வந்து கிளைண்ட்டை பிச் பண்றோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வெற்றியா அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. குருவோட பார்வை வந்து நாலாம் இடத்து மேல இருக்கிறதுனால வீடு வாகனம் வாங்குறது இல்லை விற்கிறது இந்த காலகட்டம் உகந்ததா இருக்கு, பெரிய அளவுல உகந்ததா இருக்கு. யாராச்சும் வீடு வாங்கணும் இல்லை ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா வாங்கலாம். வெஹிக்கல் வண்டி வாங்கணும், வண்டி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமா அதுக்கு அமைஞ்சுட்டு இருக்கு. பிள்ளைகள் சனி அஞ்சுல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு உடம்புல உபாதைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் குழந்தைகளுக்கு அதை ஹெல்த் இம்ப்ரூவ் பண் பண்றதுக்கு ஏதாவது பண்ணணும்னா பண்ணுங்க. காதலர்களுக்கு சிறு சிறு சண்டைகள் வந்து மறையக்கூடும் சனி அஞ்சுல இருக்கிறதுனால. குழந்தை பேருக்கு ட்ரை பண்றவங்க இந்த காலகட்டம் உகந்தது அல்ல. இந்த காலகட்டம் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதம் நவம்பர் மாதம் ட்ரை பண்ணாதீங்க, சரியா? பிள்ளைகளால கல்விகள்ல இல்லை வேலையிலையோ முன்னேற்றத்தின் காரணமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடும். அதுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சுப செலவு அப்படிங்கிறது காத்துன்னு இருக்கு. அப்புறம் உறவுகளில் பார்த்தோம் அப்படின்னா குருவோட பார்வையால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பேச்சு நடைபெறும், நிச்சயம் நடைபெறும் இல்லை, பேச்சு நடைபெறத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. ஆறுல ராகு இருக்கிறதுனால வழக்குகளில் எதுலையாவது சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. எதிரிகள் ஏதாவது நான் ஒரு நான் வேலை செய்கிற இடத்துலயா இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலயா இருக்கட்டும், எதிரிகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது படிப்படியாக முற்றிலும் குறைஞ்சு நீங்கள் உங்களோட கை ஓங்குற அளவுக்கு உண்டான ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது இந்த ராகு. போட்டித் தேர்வுகள், அதாவது காம்படிஷன் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சூப்பராக இருக்குது. யார் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணலாம், சக்ஸஸ் உங்களுக்கு. நம்ம சேனலோட ஸ்பெஷல் அந்த ஒரு விஷயம், கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வரவு உயர ஆரம்பிக்கும். சரியா? செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் இங்கே ஏதாவது வர வேண்டிய பணம் ஏதாவது பாக்கி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது எல்லா எல்லாருக்கும் தெரியும். வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுடைய எஃபர்ட் வெளியில தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தெரிய ஆரம்பிக்கும். அது மூலியமா வந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. இந்த வாட்டி பிரேவ்னஸாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல தான் இருக்கு. துணிவால் வெற்றி அப்படிங்கிறது தான் இந்த மாதமா இருக்கு. அதனால உங்களுடைய பிரேவ்னஸை இந்த மாசம் காட்டுங்க. உங்களுடைய எக்ஸிக்யூஷன் தான் இந்த வாட்டி கேம் சேஞ்சரே. சரியா?